திருச்சி (மாவட்டம்) முசிறி வெள்ளூர் சோட்டாணிக்கரை ஸ்ரீ ஜெயசக்தி bagavathiamman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். நமது ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் மிளகாயாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெறும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மிளகாயாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெறும். கெட்டது கேட்டு யாரும் இந்த ஆலயத்துக்கு வர வேண்டாம், நல்லது மட்டும் கேட்டு வாங்க. எந்த பூசாரியும் நம்ப வேண்டாம், எந்த மந்திரவாதியும் நம்ப வேண்டாம். உங்களுடைய குலதெய்வத்தை நம்புங்க, உங்களுடைய அப்பா அம்மாவை நம்புங்க. நமது ஆலயத்துக்கு வந்தால் நமது அம்பாள் சோட்டாணிக்கரை பகவதி அம்மனை நம்புங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் அம்பாளத்தை வந்து வேண்டிக் கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு ஆலோசனை வேணாலும் என்னை நேரடியாக வந்து நீங்கள் சந்தித்து உங்களுக்கு தேவையான ஒரு தீர்வு, ஒரு ஆலோசனை அல்லது பிரசனம் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு உண்டான ஒரு தீர்வும் நமது ஆலயத்திலே நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அமே நாராயணா.